சிவராமா, என்னடா இவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா?
அதான் அவங்களே தப்பா ஒத்துக்கிட்டாங்கல்ல, அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுங்க.
எங்க வீட்டு பொண்ணை எப்படி பாத்துக்கணும்னு எங்களுக்கு தெரியும். நீங்க சும்மா இருங்க ப்ளீஸ்.
சார், இது சாதாரண விஷயம் இல்லை சார். இந்த கேஸும் சாதாரண கேஸ் இல்லை. அப்படி இருக்கிறப்ப இதை எங்களால் ஈஸியாக விட்டுட்டு போக முடியாது சார்.
வணக்கம் சார். வெளியில அந்த பொண்ணு தேவையில்லாம ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணிட்டு இருக்கு சார்.
யோ, இவங்கெல்லாம் சும்மா விடக்கூடாதுயா. வாங்க வாங்கய்யா. தப்பு பண்ணிட்டு எவ்வளவு தைரியமா உட்கார்ந்துருக்கான்.
பிரபல தொழிலதிபர் ராகவ் வழக்கில் திடீர் திருப்பம். உடைகள் மூலம் போதைப் பொருள் கடத்தியது தான் தான் என்று ராகவின் மனைவி காவல் நிலையத்தின் முன்பு ஆர்ப்பாட்டம். கொந்தளித்த பொதுமக்கள் ராகவின் மனைவி மற்றும் குடும்பத்தார் மீது கல்வீசி தாக்குதல்.
ஓ, உன்னோட வைஃப் இவ்வளோ பெரிய தியாகியா ராகவ்? உன் பிஸ்னஸ் ரெப்யூட்டேஷன், குடும்ப மானம், கல்யாண வாழ்க்கைன்னு ஒரே நாள்ல எல்லாம் மொத்தமா காலி ஆயிடுச்சு பாத்தியா? ரொம்ப நாளைக்கு இல்ல இல்ல ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்.